Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மிதிப்பாகல்ங்கிற ஒரு வகையான பாகக்காய் தாங்க பார்க்கலாம். நான் வந்து ஆல்ரெடி வைகாசி பட்டத்துலேயே போட்டேங்க. இந்த கொடிக்காய்கள், பீர்க்கங்காய், இது மாதிரி பாகற்காய்லாம் பார்த்தீங்கன்னா காராமணி அப்படிலாம் ஒரு 60 நாள்லேயே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடுங்க. நான் அது மாதிரி பாகல் போட்டிருக்கிறேன். இது நீட்ட பாகல். இது வந்து மாரிசாமி அண்ணா கொடுத்தாங்க. இந்த மிதிப்பாகல் காணிக்கை ராஜா அவங்க கொடுத்துருந்தாங்க ஃபாதரு. நமக்கு வந்து இந்த காய்கள் அதுக்குன்னு ஒரு குரோ பேக்கு, தனிப்பட்ட குரோ பேக்கை எடுத்து காய் செடி இந்த பாகக்காய் போடணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஆல்ரெடி நீங்கள் வெண்டைக்காய் செடி வச்சிங்களோ இல்லை வேறு கொடிக்காய்கள் ஏதாவது கிழங்குகள் வகையான செடிகள் ஏதாவது பெரிய குரோ பேக்கில் வச்சுருந்தா ஒரு சைடில் இந்த குரோ பேக்கில் நீங்கள் பாகக்காய் வைக்கலாங்க. ஒரு 10-15 பாவக்காய் தான் பாருங்கள், பார்க்க குட்டியாக இருக்குங்க, அருமையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் கண்டிப்பாக இந்த மிதிப்பாகல்ல மாடி தோட்டத்தில் வைங்க, சூப்பராக இருக்கும்.